அம்மன் கோயில் கும்பம் இங்கே ஆடி வரும் நேரமடி. கும்பங்களை ஏத்தி வச்சு குலவையிட்டு பாடுங்கடி அம்மன் கோயில் வாசலிலே. பொங்கணும் பொங்கணும் பொங்கச்சோறு, தங்கணும் தங்கணும் செல்வம் நூறு. அம்மன் கோயில் கும்பம் இங்கே ஆடி வரும் நேரமடி. பத்தினியே காளியம்மா, பக்தியுள்ள மக்களுக்கு வேலியம்மா, உந்தன் குங்குமத்தை சூடி வந்தா மங்களங்கள் பொங்கி வரும் வாழ்க்கையிலே. ஊருக்குள்ள எங்களுக்கு உன்னை விட்ட ஆளேது, நாங்க உன்னை கும்பிடாத நாளேது. பூமிக்குள்ள ஊத்து போல பொங்கி நிற்கும் தாயம்மா, சாமிக்குள்ள நல்ல சாமி நீயம்மா.
சிங்கம் உந்தன் வாகனந்தான் எங்கள் தாயே, அண்டம் பிண்டம் எங்கும் உள்ள அன்பு தாயே.
அடிப்பட்டி தொட்டி ஏழைகளை ரட்சிப்பாயே. அம்மன் கோயில் கும்பம் இங்கே ஆடி வரும் நேரமடி. அம்மன் கோயில் வாசலிலே ஏ பொங்கணும் பொங்கணும் பொங்கச்சோறு, தங்கணும் தங்கணும் செல்வம் நூறு. அம்மன் கோயில் கும்பம் இங்கே ஆடி வரும் நேரமடி.
எங்க நெஞ்சங்கள வானத்திலே ரெக்க கட்டி ஆடுகிற நாள் இது. இங்கு வஞ்சங்களே ஏதுமில்லை, நல்லவங்க வாழுகிற ஊரு இது. மாதம் இங்கு மூணு மழை பெய்ய வேணும் தன்னாலே, பஞ்சமின்றி வாழ வேணும் உன்னாலே. தேக்கி வச்ச ஆசையெல்லாம் சீக்கிரத்தில் ஈடேற, நல்ல வழி காட்டி விடு முன்னேற.
மண்ணுலகம் சுத்தி வரும் தன்னைத்தானே, எங்க வானம் சுத்தி வரும் ஒன்னத்தானே.
அடி புத்தி தரும் சித்தி தரும் கொம்பு தேனே.
அம்மன் கோயில் கும்பம் இங்கே, ஆடி வரும் நேரமடி.
அம்மன் கோயில் வாசலிலே ஏ பொங்கணும் பொங்கணும் பொங்கச்சோறு, தங்கணும் தங்கணும் செல்வம் நூறு.
அம்மன் கோயில் கும்பம் இங்கே, ஆடி வரும் நேரமடி. கும்பங்களை ஏத்தி வச்சு பலவையிட்டு பாடுங்களே.
ஒரு அம்மா வீட்டுல வேலை செய்யும். ஒரு வீட்டுல ஒரு அம்மா வந்து வீட்டுல பாத்திரம் கழுவி வேலை செய்யும். அந்த அம்மா சொல்லிச்சான், நம்ம ஊர் கோயில் சிவன் கோவில்ல ஒரு 7 நாளைக்கு தொடர் சொற்பொழிவு இருக்கு, அதனால உங்க வீட்டுக்கு நான் காலைல வெள்ளனை வந்து வேலை செஞ்சேன், சாயங்காலம் என்னால வர முடியாது, நான் சொற்பொழிவு கேட்க போகணும்னு. இந்த உடனே இந்த ஒரு பெரிய ஒரு சரிம்மா காலையில எல்லா வேலையும் சேர்த்து பண்ணிடு, சொற்பொழிவு கேட்கணும்னு ஆசைப்படுற போயிட்டு வாமான்ட்டார். சொற்பொழிவு கேட்டுச்சு, 7 நாள் ஆச்சு. 8வது நாள் வந்த உடனே அந்த அம்மா வீட்டுக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கு எப்போதும் போல வேலை செய்ய வந்துச்சு. இந்த வீட்டு எஜமான் கேட்டாரு, அம்மா சொற்பொழிவுலாம் கேட்டியா? கேட்டேன். நல்லா புரிஞ்சுச்சா? எனக்கு என்ன என் அறிவு எவ்வளவோ அவ்வளவு புரிஞ்சுச்சு. எவ்வளவு தண்ணி குளத்துல இருக்கோ அவ்வளவையும் மோந்துட முடியாது. சில பேர் டம்ளர் அளவு மோப்பாங்க, சில பேர் செம்பளவு மோப்பாங்க, சில பேர் குடத்தளவு மோப்பாங்க. தண்ணி எவ்வளவு இருக்கிறதுங்கிறது பிரச்சனை இல்லை, தண்ணியை எடுத்துக்கிறதுக்கு நம்ம கிட்ட எவ்வளவு கொள்ளளவு கெப்பாசிட்டி இருக்குங்கிறது தான். சரி அம்மா சொல்லுச்சு, என் அறிவு எவ்வளவோ அவ்வளவு எனக்கு புரிஞ்சிச்சு, நான் கேட்டுக்கிறேன். உடனே ஒரு சல்லடை கொடுத்தாரு.
சல்லடைக்கு விளக்கம் வேற ஊர்னா சொல்லுவேன், செட்டிநாட்டுல தேவையில்லை, ஓட்ட ஓட்டையா இருக்கு. சல்லடை கொடுக்க பாரு, பைப் இருக்கு, அதுல போய் சல்லடைய தண்ணி குடிச்சிட்டு வானாரு. இந்த அம்மா முதல் தடவை போனுச்சு, தண்ணி எங்கன்னாரு. சல்லடையில தண்ணி நிக்குமா? ஒழுகிடுச்சு. ரெண்டாவது தடவை போனாரு, இந்த அம்மா போச்சு, தண்ணி எங்கன்னாரு, இல்ல ஒழுகிடுச்சு. மூணாவது தடவை ஒழுகிடுச்சு. பாத்தியா, மூணு தடவையும் சல்லடை எடுத்துட்டு போன தண்ணி நிக்கல. அதே மாதிரிதான் நீ 7 நாள் கேட்ட சொற்பொழிவோட லட்சணம் உனக்கு ஒண்ணும் புரிஞ்சிருக்காது. இந்த தண்ணி மாதிரியே ஒழுகுன மாதிரி எல்லாம் ஓடி இருக்கும். இதுக்குதான் நீ காலையிலேயே வந்து வேலை பார்த்தியா? இந்த பொண்ணு சொல்லுச்சு, தப்பா எடுத்துடக்கூடாது, நான் எதிர்த்து பேசுறேன்னு, உங்கள்கிட்ட தான் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறேன், பணிவா சொல்றேன் கேட்டுக்கங்க. நீங்க சொன்ன மாதிரி சல்லடையில் தண்ணி நிற்கவில்லை என்பது எவ்வளவு உண்மையோ அந்த அளவு நீங்கள் ஆரம்பத்தில் கொடுத்த சல்லடை தூசியாக இருந்தது. நான் 3 முறை குழாய் தண்ணீரை பிடிக்கிற பொழுது சல்லடையில் இருந்த தூசி போனது. எனக்கு எவ்வளவு தண்ணீர் நிற்கவில்லை என்பது பிரச்சனை இல்லை, என் மனசில் இருந்த தூசி போனது என்பதிலே எனக்கு நிம்மதி இருக்கிறது. இந்த சொற்பொழிவை கேட்டாதான் வாழ்க்கை. ஏதாவது ஒரு பிடிமானத்தை பிடித்துக் கொண்டு அந்த வாழ்க்கையில கரை சேரணும். வள்ளுவன் அழகா சொன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இதான் தலைப்பு. இறைவன் ஆத்தாளுடைய திருவடிய பக்தியின் ஆழமா தொண்டின் மூலமா அடையணும். செய்தி ரொம்ப அழகா இருக்கும்.